ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அறுபதாவது சங்கீதம் பதினோராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இக்கட்டில் எங்களுக்கு உதவிசெய்யும், மனுஷருடைய உதவி விருதா.
நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகளில் எந்த மனுஷனாலும் நமக்கு உதவி செய்ய முடியாது. தேவன் ஒருவரால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். இன்னும் அதை சரியாக சொல்லுவோமானால், சில மனிதர்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பினால் கூட அவர்களால் நமக்கு உதவி செய்ய இயலாது. கர்த்தர் ஒருவர்தான் நம்முடைய இக்கட்டுகளில் உதவி செய்கிறதற்கு போதுமானவராக இருக்கின்றார். யோசேப்பின் மேல் அவனுடைய சகோதரர்கள் மிகவும் கோபம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருமுறை அவர்களை பார்த்து விசாரித்து வரும்படி யாக்கோபு அவனை தன்னுடைய சகோதரர்களிடத்தில் அனுப்பினான். அவன் தூரத்தில் வருவதை அவனுடைய சகோதரர்கள் கண்டவுடனே யோசேப்பை கொன்று ஒரு குழியில் போட்டுவிடலாம் என்று முடிவு செய்தார்கள். இதை அவனுடைய மூத்த சகோதரனாகிய ரூபன் கேட்டுக்கொண்டிருந்து அவனை அவர்களுடைய கைக்கு எப்படியாவது தப்புவித்து விட வேண்டும் என்று நினைத்து, அவனை கொல்ல வேண்டாம், இந்த குழிகளில் ஒன்றில் போட்டு விடுங்கள் என்று அவர்களுக்கு யோசனை சொன்னான். பிற்பாடு அவனை காப்பாற்றி விடலாம் என்கிறது அவனுடைய மனதின் எண்ணமாயிருந்தது. ஆனால் ரூபனுக்கே தெரியாமல் யோசேப்பின் சகோதரர்கள் அவனை விற்று போட்டார்கள். பாருங்கள், ரூபன் உதவி செய்கிறதற்கு முன் வந்தாலும் நினைத்திருந்தாலும் அவனால் கூடாமற் போனது. தானியேலுடைய காரியத்தில் அவனுடைய ஜபத்தை குறித்து குற்றம் கண்டுபிடித்து சட்டப்படி அவனை குற்றவாளி என்று ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ராஜா தானியேலை காப்பாற்ற மனதுள்ளவனாய் சூரியன் அஸ்தமிக்கும் மட்டும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். ஆனால் அவனை காப்பாற்றுவதற்கு ராஜாவினால் முடியவில்லை. இறுதியாக சிங்கக்கபியில் போட்டார்கள். கர்த்தரே அவனை காப்பாற்றினார். இந்த சம்பவங்கள் நமக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேருண்மை இருக்கின்றது. நம்முடைய இக்கட்டுகளில் மனிதர்கள் நமக்கு உதவி செய்ய முடியாது. மனிதர்கள் விரும்பினாலும் நமக்கு உதவி செய்ய இயலாது. தேவன் ஒருவரால் மட்டும்தான் இக்கட்டில் நம்மை காப்பாற்ற முடியும். ஆகவே கர்த்தரை நம்புங்கள், எந்த இக்கட்டிலும் வெற்றி காண்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் எங்களுக்கு வரக்கூடிய இக்கட்டுகளிலெல்லாம் எந்த மனுஷனும் எங்களுக்கு உதவி செய்ய முடியாதென்றும், மனம் இருந்தால் கூட உதவி செய்ய இயலாத சூழ்நிலைகள் வரும் என்றும் நீர் எங்களுக்கு போதித்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆகவே எங்கள் இக்கட்டுகளில் எந்த மனிதனையும் நாங்கள் நம்பாமல் உம்மை மாத்திரம் நம்பி இருக்கக்கூடிய நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.